இப்ப என்னன்னா, 100 நாள் வேலை வந்து விவசாயிகளுக்கு சம்பந்தப்பட்ட ஒரு நல்ல ஒரு விஷயமா இருந்தா நல்லா இருக்கும். ஆனா ஒரு வாய்க்கா வெட்டுறது, இல்ல வந்து வயல் வரப்ப கொஞ்சம் சுத்தம் பண்றது, இது பாசன வாய்க்கால கொஞ்சம் சுத்தம் பண்றது, இந்த மாதிரி விஷயங்களை செஞ்சோம்னா விவசாயத்துக்கும் நல்லா இருக்கும். தண்ணி வயலுக்கு நல்லா கொஞ்சம் நல்லா மகசூலும் வரும். அதை விட்டுட்டு ரோட்டை சுத்தம் பண்றது, களத்தை சுத்தம் பண்றது, ஸ்கூலை சுத்தம் பண்றது, இந்த மாதிரி எல்லாம் செய்யறதால ஒரு யூஸும் கிடையாது. அது விவசாயிகளுக்கு எந்த ஒரு பலனும் இல்லாம போயிடுது. அதனால 100 நாள் வேலையை என்ன செய்றீங்கன்னா, கொஞ்சம் வரும். 100 நாள் வேலை என்ன செய்றீங்கன்னா, விவசாய சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்காக நம்ம யூஸ் பண்ணோம்னா, அவங்கள 100 நாள் சம்பந்த 100 நாள் வேலை செய்யறவங்கள யூஸ் பண்ணோம்னா ரொம்ப நல்ல விஷயமா இருக்கும். அப்புறம் இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த 100 நாள் வேலையை விவசாயிகளுக்கு கொஞ்சம் வந்து வய வேலை செய்யற மாதிரி, அண்டை வெட்டுற மாதிரி, இந்த மாதிரி வேலை செஞ்சு அதை வந்து நாங்க கொடுக்குற சம்பளத்தை 100 நாள் சம்பளமா ஆக்கி அவங்களுக்கு சம்பளத்தை கொடுத்தாங்கன்னா அது ரொம்ப நல்ல விஷயமா இருக்கும். ஏன்னா இப்ப எங்களுக்கும் வந்து வயல் வேலை செஞ்ச மாதிரி இருக்கும், அவங்களுக்கும் சம்பளம் கிடைச்ச மாதிரி இருக்கும். இப்ப எங்களுக்கும் கொஞ்சம் சம்பளம் நான் கொடுக்குற கூலியும் கொஞ்சம் கம்மியாகும். கவர்மெண்ட் அதை வந்து அந்த மாதிரி ஒரு சாதகமான சூழ்நிலையை உருவாக்கி கொடுத்தா ரொம்ப நல்ல விஷயமா இருக்கும். அதனால நாங்க வந்து இவ்வளவு கஷ்டத்துலயும் தண்ணின்னு கடன் கடன் வாங்கி நட்டு, நாத்து விட்டு பருக்கி பருக்கி நடுற நேரத்துல ஆளுங்க வர மாட்டாங்க. அப்ப 100 நாள் வேலைன்னு ஓடி போடுறாங்க. அப்ப என்ன செய்யறது? ஆள் இல்லாம ரொம்ப கஷ்டமா இருக்கு. அதனால நான் என்ன சொல்றேன்னா, நாங்க கொடுக்குற சம்பளம் இல்லாம கவர்மெண்ட்லயும் ஒரு அமௌண்ட் கொடுத்து அந்த ரெண்டு சம்பளத்தையும் வாங்கிட்டு அவங்க வந்து இந்த விவசாய வேலையை 100 நாள் வேலையை செய்யலாம். அதனால அந்த மாதிரி இந்த மாதிரி விஷயங்களை வந்து கொஞ்சம் மக்களை கொஞ்சம் தெரிய, எல்லா மக்களுக்கு ரொம்ப தெரியப்படுத்துறதுக்கு இது கொஞ்சம் நல்ல விஷயமா இருக்கும். அதுக்காக தான் நான் அந்த மாதிரி சொல்றேன். அது மட்டும் இல்லைங்க, இந்த பிக் பாஸ் ஒரு நிகழ்ச்சி நடத்துறாங்க. அந்த நிகழ்ச்சியில வந்து என்னத்தை காட்டுறாங்கன்னா, குடும்பத்தை கலைக்கிறது, நல்லவனா கெட்டவனா காட்டுறது, இந்த மாதிரி விஷயம்லாம் காட்டுறதுல யாருக்கு என்ன லாபம்? இந்த மாதிரி திறமை உள்ளவங்கலாம் கொண்டு வந்து ஷெட்டுக்குள்ள போட்டு, அவங்கள வந்து நல்லவங்களையே கெட்டவங்களா காட்டி, அவன் பெரிய பெரிய ஆளெல்லாம் வந்து, அது என்னன்னா, திறமசாலிகள்லாம் பெரிய பெரிய விஐபிங்கெல்லாம் கொண்டு வந்து ஒரு ஷெட்டுக்குள்ள போட்டு அவங்கள வந்து டான்ஸ் ஆட விடுறது, அரைகுறை ட்ரெஸ்ஸை போட்டு, இந்த களியாட்டம், பொழுதுபோக்கான நிகழ்ச்சியெல்லாம் காட்டி இதெல்லாம் செய்யறதுல நமக்கு என்ன பலன் இருக்கு? அதோட நான் என்ன சொல்றேன்னா, அந்த நிகழ்ச்சியை ஒரு கிராமத்துக்கு கொண்டு வந்து ஒரு ரெண்டு டீம், மூணு டீமா பிரிச்சு அவங்களுக்கு வந்து ஒரு 100 குழி நிலத்தை கொடுத்து அதுல எப்படி மகசூலை பெருக்கணும், என்ன லாபம் அடையணும், இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் சொல்ல காட்டணும்னா நமக்கு எவ்வளவு யூஸ்ஃபுல்லான விஷயம். அதோட மட்டும் இல்லைங்க, இந்த பெரிய பெரிய விஐபி எல்லாம், பெரிய திறமசாலி, மக்கள் மத்தியில நல்லா பாப்புலரான உள்ள ஆளு, நல்லா ஃபேமஸான ஆளு, திறமசாலி எல்லாம் கொண்டு வந்து ஒரு ஷெட்டுக்குள்ள போட்டு சம்பளத்தை வந்து லட்சக்கணக்கில் கொடுத்து டான்ஸ் ஆடுறது, அவ இப்படி இருக்கிறா, இவ இப்படி இருக்கிறா, இந்த மாதிரி வந்து இல்லாத கதையெல்லாம் புரளி பேசிக்கிட்டு தெண்டை செலவு பண்ணிக்கிட்டு இருக்கிறதால நாட்டுக்கு என்ன லாபம் இருக்கு, மக்களுக்கு என்ன லாபம் இருக்கு? இது தேவையில்லாத விஷயம் தானே. அது அப்படியே நம்ம கிராமத்துக்கு வந்தோம்னா எவ்வளவு ஒரு புண்ணியமான விஷயம், நாட்டுக்கு ஒரு தேவையான விஷயம், மக்கள் மெயினா சாப்பிடுற உணவு பஞ்சத்தை தீர்க்கிறதுக்கான வழிமுறையை செய்யலாம். ஒரு கிராமத்துல நல்லா விவசாயம் பண்றவங்களோ ஒரு திறமசாலியோ கூப்பிட்டு அவங்களுக்கு ஆளுக்கு ஒரு ஒரு நிலத்தை கொடுத்து அதை எப்படி விவசாயம் பண்ணணும், எப்படி என்ன உரம் போடணும், எந்த அளவுக்கு நம்ம விவசாய மகசூலை பெருக்கணும், இந்த மாதிரி விஷயங்களை சொல்லி கொடுத்து அதை டெவலப் பண்ணி ஒரு ஏக்கருக்கு 20 மூட்டைன்னா 40 மூட்டை அறுக்க வச்சு 60 மூட்டை அறுக்க வச்சா எவ்வளவு ஒரு நல்ல நல்ல ஒரு திட்டத்தை கொண்டு வந்து செய்யலாம் அப்படிங்கறத யோசனை பண்ணாம இந்த மாதிரி திறமசாலியெல்லாம் ஒன்று பொட்டிக்குள்ள போட்டு வச்சுக்கிட்டு இந்த மாதிரி வெட்டி வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கிறதால நாட்டுக்கு என்ன லாபம் இருக்கு? இந்த விஐபிலாம் நாட்டில், நாம நாட்டில் வந்து நிறையா நல்லவங்க கெட்டவங்களாம் இருக்கிறாங்க. கெட்டவங்களை விட்டுருங்க, நல்லவங்களை கொண்டு வந்து நல்ல ஒரு மக்கள் மத்தியில் பாப்புலரான மனுஷனை கொண்டு வந்து ஒரு கிராமத்தை தத்தெடுத்து ஒரு நாலு விவசாயிகளை கூப்பிட்டு இதை நீங்க செய்யுங்கன்னு சொல்லும்போது அவங்க தாராளமா ஆர்வத்தோட வந்து செய்வாங்க. இந்த ஆளுக்கு ஒரு ஏக்கர் இதை வச்சு நடுங்க, நட்டு இப்போ இதோ இந்த வயல் பாருங்க, இந்த வயல்லாம் எப்படி நல்லா விளைஞ்சிருக்கு. இப்பெல்லாம் இதெல்லாம் வந்து எந்த ஒரு தூண்டுதல் இல்லாம விளைய வச்சுது. ஆனா அவங்க அதே மாதிரி ஒரு விஐபி வந்து சொன்னாங்கன்னா நம்ம மக்கள் வந்து ஆர்வத்தோட கேட்பாங்க. ஆர்வத்தோட கேட்டு அது நல்லா விளைய வச்சு உலக நாட்டுக்கு, நம்ம நாட்டுக்கு மட்டும் உலக நாட்டுக்கே உணவு கொடுக்கறது அளவுக்கு நம்மள்ட்ட திறமை இருக்கு, வசதி இருக்கு. அந்த மாதிரி வசதியை உண்டு பண்ணி பணம் காசு உதவி பண்ணி விளைய வச்சோம்னா நம்ம நாட்டுல உணவு பஞ்சம் தீரும், மக்கள் எல்லாம் வசதியோட வாய்ப்போட இருப்பாங்க. வந்தவங்களையும் வாயார வாழ்த்துவாங்க. இந்த மாதிரி ஐயா வந்தாங்க, இந்த மாதிரி சினிமா ஸ்டார் வந்தாங்க, இந்த மாதிரி விஐபிலாம் வந்தாங்க, வந்து எங்களுக்கு வந்து உதவி பண்ணாங்க, நான் நடவு நடுறதுக்கு மகசூல் பெருக்கிறதுக்கான உதவி செஞ்சாங்க அப்படின்னு மக்கள் எவ்வளவு பெருமையா பேசுவாங்க. அதை விட்டுவிட்டு தெண்டத்துக்கு போய் ரூம்ல போட்டு களியாட்டம் ஆடுறது, டான்ஸ் ஆடுறது, இதெல்லாம் தேவையில்லாத விஷயம் தானே. ஆனா அந்த மாதிரி ஆளை கொண்டு வந்து நம்ம இங்க விவசாயம் பண்ண சொன்னோம்னா நம்ம மக்கள் ஆர்வத்தோட கேட்பாங்க. ஆர்வத்தோட கேட்டோம்னா அதுல யாரு வந்து விவசாயத்துல வந்து மகசூலை பெருக்க வச்சு நல்லா 50, ஒரு ஏக்கருக்கு 60 மூட்டை 40 மூட்டை விளைய வச்சோம்னா அவங்கள வின்னரா தேர்ந்தெடுத்தோம்னா இது பக்கத்து பக்கத்துல உள்ள கிராமங்களுக்கு ஒரு ஆர்வம் வரும். அவங்களும் நல்லா விவசாயம் பண்றதுக்கு ஆர்வமா துடிப்போட விவசாயத்துல இறங்கி நட்டு அறுத்தோம்னா நம்ம நாட்டுல உணவு பஞ்சம் தீரும். உலக நாட்டுக்கே தெரியும் இந்தியா வந்து ஒரு இந்தியாவில் தமிழ்நாடு உணவுத்துறையில பஞ்சமே இல்லாத ஒரு நாடா நமக்கு தெரியப்படுத்தலாம். அதை விட்டுட்டு என்ன தேவையில்லாத எல்லாம் செஞ்சிட்டு இருக்காங்கன்னு எனக்கு ஒண்ணுமே புரியல.
நானும் 1 ஏக்கர் விளைய வச்சிருக்கேன். இது வந்து எந்த ஒரு தூண்டுதல் இல்லாம, ஒரு வழிகாட்டி இல்லாம, நானே நட்டு நானே விளைய வச்சதால இந்த அளவுக்கு இருக்கு. ஆனா இதையே ஒரு தூண்டுதலோட, ஒரு ஆர்வத்தோட, ஒரு விஐபியோ இல்ல ஒரு பெரிய மனுஷனை வந்து சொல்லும் போது நமக்கு இன்னும் இந்த ஆர்வம் அதிகமா இருக்கும். அப்ப இன்னும் நல்லா விளைய வைக்கலாம். அப்ப விளைய வைக்க விளைய வைக்க நமக்கு லாபம் தரும், நமக்கும் லாபம் தரும், நாட்டுக்கும் உணவு பஞ்சம் இல்லாம நல்ல நிம்மதியா இருக்கலாம். அதை விட்டுட்டு தேவையில்லாத விஷயம்லாம் செய்யறாங்க. வயல் விளைஞ்சு போச்சு, அறக்க ஆள் கிடைக்கல, ஆள் கிடைச்சா அருவா கிடைக்கல, அதுக்கு தகுந்த உபகரணங்களும் இல்லைங்கிறான். இப்ப நான் என்ன செய்யறது? ஆள் இல்லாம மிஷின் வச்சு அறுத்தா ஒரு நேரத்துக்கு 3000 ரூபா வாங்குறான். இப்படி நட்ட வயலை மிஷின் விட்டு அறுத்தோம்னா அவன் என்ன பண்ணுவான்? அவன் பாதி கொள்ளடிச்சிட்டு போடுறான். அப்புறம் நான் பண்ண இவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டு நட்டு அறுத்ததுல என்ன லாபம் இருக்கு எனக்கு? ஒரு லாபமும் கிடையாது. அவன் அறுத்து மிஷின் என்ன கொடுத்துட்டு நான் பொண்ணு தலை நெல்லை வித்து அவன்கிட்ட கொடுத்துட்டு நான் எனக்கு லாபமே இல்லாம வீட்டுக்கு போக வேண்டியதா இருக்கு. இதான் அந்த 100 நாள் வேலையும் இதே மாதிரி தான். அந்த 100 நாள் திட்டத்தை கொண்டு வந்தாங்க, ரோட்டை புல்லு சேர்த்துனாங்க, களத்தை சேர்த்துனாங்க, அதுலயும் ஒரு புண்ணியம் இல்லாம போய் இதுலயும் புண்ணியம் இல்லாம போற கதையா இருக்கு எனக்கு. இது மட்டும் இல்லைங்க, இன்னும் சில விஷயங்கள் நிறைய இருக்கு. அதாவது என்னன்னா, இந்த விவசாயத்துல மனுஷனை விட்டு அறக்காம மிஷினை வச்சு அரைக்கிறதால, மிஷின் நெல் அறுக்கிறது மட்டும் இல்ல, அண்டை வெட்டுறது, நடு நடுறது, களை எடுக்கிறது, எல்லாத்துக்கும் மிஷினை விட்டு பண்றதால விவசாயிகளுக்கு வேலை இல்லாம தண்டத்துக்கு வீட்டுல உட்காந்துருக்காங்க, முட்டியை புட்டி பிடிச்சிக்கிட்டு. அதே மாதிரிதான் இந்த பிக் பாஸும் இந்த 100 நாள் வேலையும் மக்களுக்கு புண்ணியம் இல்லாம நிகழ்ச்சியா இருக்குது. இதனால மக்களுக்கு என்ன லாபம் இருக்கு? ஆனா அந்த காலத்துல என்னன்னா, அந்த காலத்துல இருந்து சில வருஷங்களுக்கு முன்னாடி வரைக்கும் அண்டை வெட்டினா, ஏறு உழுதான், நடு நட்டான், எல்லாம் மக்களால செஞ்சுது. அப்ப மக்கள் எல்லாம் செழிப்போட, தெம்போட, திறமையோட தான் இருந்தாங்க. இந்த மிஷினை கொண்டு விட்டதால எல்லாமே வந்து மொத்த மொத்தமா அவன் பணத்தை வாங்கிட்டு போடுறான். நமக்கும் நட்டு அறுத்து அவன்கிட்ட வித்து கொடுத்துட்டு நம்ம தலை துணியை போட்டு வர கதையா இருக்குது. அதனால இந்த இதை வந்து இந்த ஸ்கீமை எடுத்துட்டு விவசாயிகளுக்கு நல்ல ஒரு பலன் தர மாதிரி விஷயங்களை செய்யறதுக்கு இந்த அரசு முன் வந்தா நல்லா இருக்கும். 100 நாள் வேலையும் பிக் பாஸும் நிகழ்ச்சியும் வந்து ரெண்டுமே தேவையில்லாத விஷயம்னு நீங்களே உங்களுக்கே தெரியும். இருந்தாலும் இந்த விவசாயத்துக்கான முன்னேறத்துக்கு என்ன வழிங்கிறத நீங்களே முடிவு பண்ணீங்க. இவர் இந்த யூடியூப் சேனல் நடத்துற அப்துல்லா அவர்களுக்கு மேல் மேலும் வாழ்த்துக்கள். அவருக்கு நிறைய உதவி பண்ணுங்க. அது ஒண்ணு உதவி பண்றதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணாலே அவர் உதவி பண்ற மாதிரி தான். இதுக்கப்புறம் மேல் மேலும் இவரோட பாடல்கள், இவர் நிகழ்ச்சிகள், இவர் பேட்டிகள் எல்லாமே நிறைய வர இருக்குது. அவர் வளர்றதுக்கு வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். மாயாவரம் மண் வாசனை யூடியூப் சேனலுக்காக என்னுடைய கருத்துக்களையும் என்னுடைய மனசுல பட்டதையும் நான் சொல்லியிருக்கிறேன். இதையே நீங்க ஆய்வு கூர்ந்து முடிவு பண்ணுங்க. அவர் மேல் மேல வளர வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
வணக்கம். Mayavaram Manvasanai YouTube channel subscriber அனைவருக்கும் வணக்கம். நம்ம நண்பர் மோகன் என்கின்ற அப்துல்லா மாயாவரம் மண் வாசனை என்ற யூடியூப் சேனலில் உள்ள நிகழ்ச்சி படைப்புகள் அனைத்தையும் பார்க்கும்போது மிகுந்த மனமகிழ்ச்சியாக உள்ளது. இவருடைய படைப்புகள் மென்மேலும் வெற்றி பெற என்னுடைய அந்த எல்லாம் வல்ல ஆண்டவனை பிரார்த்தனை செய்கிறேன்.
இல்லை, இல்லை, இல்லை.